சமீபத்தில் ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. அதாவது இலங்கை அரசாங்கமானது சர்வதேச நாணய நிதியத்துடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின்படி நாடு முழுவதுமாக சொத்து வரி, நன்கொடை மற்றும் பரம்பரை வரியை குறைந்தபட்ச விலக்களிப்புகளுடன் அறிமுகப்படுத்துவதை கருத்தில் கொண்டு இலங்கையில் காணப்படுகின்ற அசையும் மற்றும் அசையா சொத்துக்களின் விவரங்களை சேகரிக்க தொடங்கி இருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. முதலில் இலங்கை அரசாங்கமானது எதற்காக இந்த திட்டத்தை அமல்படுத்துகின்றது, இதனால் இலங்கை அரசாங்கத்திற்கு என்ன கிடைக்கப் போகின்றது என்பதை பார்ப்பதற்கு முதலாக இந்த அசையும் சொத்து மற்றும் அசையா சொத்து என்றால் என்ன என்பதை பார்க்கலாம். அசையும் சொத்து என்பது ஒரு சொத்தை ஒரு இடத்திலிருந்து இன்னும் ஒரு இடத்திற்கு அதன் உருவங்களில் எந்த விதமான மாற்றமும் செய்யாமல் நகர்த்தி கொண்டு செல்ல முடியுமாக இருந்தால் அதுதான் அசையும் சொத்து எனப்படும். அடுத்ததாக இதற்கு உதாரணமாக வாகனங்கள், இயந்திரங்கள், தளவாடங்கள் போன்றவற்றை கூறலாம். ஸ்பெஷலி பணமும் ஒரு அசையும் சொத்து தான். அடுத்ததாக அசையா சொத்து என்பது என்னவென்றால் அசையும் சொத்துக்கு அப்படியே எதிர்மாறாக இருக்கும். எந்த ஒரு சொத்தினை ஒரு இடத்திலிருந்து இன்னும் ஒரு இடத்துக்கு இடமாற்றம் செய்ய முடியாதோ அந்த சொத்து எல்லாம் அசையா சொத்தாக இருக்கும். உதாரணமாக காணி, கட்டிடம் மற்றும் காணிகளிலோ அல்லது கட்டிடங்களிலோ நிரந்தரமாக பொருத்தப்பட்டதாக, அதாவது பாலங்கள், வீதிகள் போன்றவற்றை அசையா சொத்தாக அடையாளம் காண முடியும். இப்போது அசையும் மற்றும் அசையா சொத்து சம்பந்தமான தெளிவு கிடைத்திருக்கும் என்று நினைக்கின்றேன். இப்போது விடயத்துக்கு வரலாம். இந்த திட்டங்களை இலங்கை அரசாங்கம் எதற்காக ஆரம்பித்திருக்கின்றது என்றால், ஏற்கனவே IMF அதாவது சர்வதேச நாணய நிதியத்துடன் போட்டுக்கொண்ட ஒப்பந்தத்திற்கு இணங்க நாட்டினுடைய பாதிட்டு திட்டங்களில் காணப்படுகின்ற செலவுகளை ஈடு செய்வதற்காகவே சொத்துக்களை இனம் கண்டு அதற்கான வரிகளை விதிப்பதன் மூலம் போதுமான அளவு வருமானங்களை பெற்றுக்கொள்வதற்காகத்தான் இந்த ஏற்பாடுகளை எல்லாம் இலங்கை அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றது. அப்படி என்றால் இது இலங்கை அரசாங்கத்தின் திட்டம் கிடையாது. IMF-இனால் போடப்பட்ட ஒப்பந்தங்களில் இதுவும் ஒன்றுதான். இதற்கு முன்னதாக அமல்படுத்தப்பட்ட வருமான வரி திட்டத்தின் மூலமாக மொத்த உள்நாட்டு உற்பத்தி செலவினமானது 17% 19% அதிகரித்தது என்பது குறிப்பிடத்தக்க விடயம். அதாவது தனிநபரின் வருமானத்தின் மீது அறவிடப்பட்ட வருமான வரிகள் மூலமாக நாட்டுக்கு அதிகளவான வருமானம் கிடைத்திருந்தது. இதன் மூலமாக அரசாங்கமானது தங்களுடைய செலவினத்திற்காக பயன்படுத்திய பணத்தின் அளவினை கொஞ்சமாக அதிகரித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. வருமானம் அதிகரித்தால் செலவினம் அதிகரிக்கும் என்பது பொருளியல் விதிகளில் ஒன்றாகும். அரசாங்கத்தினுடைய செலவினம் அதிகரிக்கின்றது என்றால் அது மருந்து பொருட்களை கொள்வனவு செய்ததாக இருக்கலாம், அல்லது இலவச பொருட்களுக்காக செலவு செய்திருக்கலாம், அதாவது இலவச கல்விகளுக்காக செலவு செய்திருக்க முடியும், பெட்ரோலியத்திற்காக செலவு செய்திருக்கலாம். அண்மை காலங்களில் ஒரு சில பொருட்களுக்கு இலங்கையில் காணப்பட்ட தட்டுப்பாடுகள் தற்போது இல்லை என்பதால் அரசாங்கத்தின் செலவினம் அதிகரித்திருப்பது என்பது எமக்கு சாதகமான ஒன்றுதான். நாம் அனைவரும் அறிந்த ஒரு விடயம், அண்மை காலங்களில் எங்களுடைய நாடு பொருளாதார வீழ்ச்சியின் உச்சத்தை அடைந்து நாட்டினுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருந்தபோது அது சில அண்டை நாடுகளால் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகுதான் IMF ஒப்பந்த அடிப்படையிலான கடன் பெறப்பட்டது. இப்போது IMF ஒப்பந்தத்தின்படி ஒரு சில திட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டிய தேவைப்பாடுகள் காணப்படுகின்றது. இதனால் தான் அரசாங்கம் இவ்வாறான திட்டங்களை ஆரம்பிக்கின்றது. இப்போது நாடு இருக்கின்ற நிலையில் அது மொத்தமாக வருமான அடிப்படையில் நிதி ஒருங்கிணைப்பு எனும் ஒரு வகையான தியரியை பயன்படுத்துகின்றது. அதாவது நாட்டின் செலவினங்களை குறைப்பதை நிறுத்திவிட்டு நாட்டினுடைய வருமானத்தை அதிகரிக்க செய்வதுதான் இதன் பிரதான நோக்கமாகும். அதன் அடிப்படையிலேயே இவ்வாறான வரி கொள்கைகள் அறிமுகப்படுத்தப்படுகின்றது. ஆகவேதான் IRD department, அதாவது உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திற்கு தங்களிடம் காணப்படுகின்ற அசையும் சொத்து மற்றும் அசையா சொத்து போன்றவற்றின் விவரங்களை எதிர்வரும் ஜூலை மாதம் 1ஆம் தேதிக்கு முன்னதாக வழங்க வேண்டும் என்று நிதி அமைச்சரும் பொருளாதார ஸ்திரப்படுத்தல் மற்றும் தேசிய கொள்கைகள் அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதியினால் மே மாதம் 21ஆம் தேதி வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த அறிவித்தலின்படி யார் யாரெல்லாம் தங்களுடைய சொத்துக்களின் விவரங்களை வழங்க வேண்டும் என்றால் தனிநபரின் சொத்து விவரம் உட்பட land registry department, company registry department, Colombo பங்குச்சந்தை, வங்கி மற்றும் வங்கி அல்லா நிதி நிறுவனங்கள், அத்தோடு மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் என்று எந்தெந்த திணைக்களங்கள் அதிகமாக வருமானம் ஈட்டுகின்றதோ அவை அனைத்திடமிருந்துதான் குறித்த விவரங்கள் கோரப்படுகின்றது. தனிநபரிடமிருந்து மட்டும் அவ்வாறான விவரங்கள் திரட்டப்பட்டு அவர்களிடமிருந்து மட்டும் வரிகள் அறவிடப்பட போவதில்லை. மாறாக ஏற்கனவே நான் கூறிய திணைக்களங்கள் மற்றும் நிறுவனங்களிடமிருந்துதான் விவரங்கள் சேகரிக்கப்பட போகின்றது. இது முற்றுமுழுதாக நாட்டினுடைய வருமானத்தை அதிகரிக்க செய்வதற்காக பயன்படுத்தப்படுகின்ற வழிமுறையாகும். பொதுமக்களிடம் தேவையற்ற வரிச்சுமைகளை சுமத்தாமல் நாட்டினுடைய வரிமுறைமையினை சீர்திருத்தம் செய்து அரசாங்கத்தினுடைய வருமானங்களை அதிகரிக்க செய்வதுதான் இதன் பிரதான நோக்கம் என்று அரசு தரப்பிலிருந்து கூறப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் இவ்வாறான வரி கொள்கைகளை இதுவரை நடைமுறையில் கொண்டிராத காரணங்களால் தான் இலங்கையானது குறைந்த அரச வருமானங்களை கொண்டுள்ள நாடுகளின் வரிசையில் தனக்கென்று ஒரு இடத்தையும் பிடித்து கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். முன்னைய காலங்களில் காணப்பட்ட வரி கொள்கை மூலம் பெறப்பட்ட வரி வருமானங்களில் 20% மட்டுமே நேரடி நபர்களிடமிருந்து பெறப்படுகின்றது. மீதி 80% வரி வருமானங்கள் மறைமுக வரியாக நாட்டின் சாதாரண மக்களிடமிருந்து தான் அறவிடப்படுகின்றது. இது ஒரு வகையான ஏற்றத்தாழ்வினை ஏற்படுத்துவதால் தான் நேரடி வரிமுறைமைகள் நடைமுறைப்படுத்தப்பட போவதாக தெரிகின்றது அரசாங்கத்தினுடைய இந்த மாதிரியான நகர்வுகள். இவ்வாறான கொள்கைகள் நடைமுறைப்படுத்தப்படுவதன் மூலம் நடுத்தர வாழ்க்கை வாழுகின்ற மக்களிடம் அறவிடப்படுகின்ற மறைமுக வரிகள் குறைக்கப்படுமா என்று கேட்டால் அதற்கு பதில் இப்போது கிடையாது. ஏனென்றால் நாட்டின் வருமானத்தை அதிகரிக்க வைப்பதற்காகவே நேரடி வரி திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட போவதால் மறைமுக வரிகளை குறைத்து நேரடி வரியினை அதிகரிப்பதால் வருமானத்தில் எந்த விதமான மாற்றங்களும் பெரிதாக இடம்பெறப்போவதில்லை. அதனால் மறைமுக வரிகள் குறைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவாகவே காணப்படுகின்றது. இது போன்ற திட்டங்கள் நாட்டு மக்களுக்கு ஆரம்ப காலங்களில் பாதகமான ஒன்றாக இருந்தாலும் எதிர்காலங்களில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து போகும். அவ்வாறு அதிகரித்தால் வெளிநாட்டு மூலதனங்கள் மற்றும் சுற்றுலாத்துறை போன்றவற்றில் முன்னேற்றம் ஏற்படும். அவ்வாறு நடந்தால் புதிய தொழிற்சாலைகள் உருவாகி அடுத்த தலைமுறைக்கு தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் வாய்ப்புகள் கிடைத்தால் தனிநபருடைய வருமான மட்டம் அதிகரிக்கும். வருமானம் அதிகரித்தால் அடுத்து என்ன நடக்கும் என்று சொல்ல வேண்டிய தேவையில்லை என்று நினைக்கின்றேன். ஆகவே தற்போது நாட்டுக்கு காய்ச்சல் பிடித்திருக்கின்றது. காய்ச்சலுக்கு ஊசி போட்டால் கொஞ்சம் வலிக்கத்தான் செய்யும். வலியை தாங்கிக் கொண்டால் தான் காய்ச்சல் குணமடையும். வலிக்கு பயந்து ஊசி போடாமல் விட்டால் கதை என்னவாகும்? இதுபோன்ற ஒரு ஊசி ஏற்று முறைமைதான் இந்த வரி கொள்கை என்பதை கூறிக்கொண்டு இந்த காணொளியிலிருந்து விடைபெறுவது அப்துல் லத்தீப் ஹசன் நிஸ்பி.